அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நான் சொல்ல இருக்கும் செய்தி உலகத்தின் எந்த பெரிய தலைவரை பற்றியதும் அல்ல, எவ்வளவு பெரிய மன்னரை பற்றியதும் அல்ல, மிக சிறந்த புரட்சியாளர்களை பற்றியதும் அல்ல. இது ஒரு சாதாரண மனிதனின் கதை. இது வந்து ஒரு தன்னம்பிக்கை கட்டுரையாக, தன்னம்பிக்கை தொடராக உங்களுக்கு நான் பேசுகிறேன். ஒரு மனிதன் எப்படி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறான், எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவந்தான்றதை நீங்களே பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக ஆர்வமாக கேட்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபாவை கைப்பற்றிட்டார். கியூபாவை கைப்பற்றி அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் கியூபாவில் உள்ள அனைத்து நிறுவனங்களையும் அனைத்து நிறுவனங்களையும் எல்லாத்தையும் நேஷனலைஸ் ஆக்கினார். அங்கே உள்ள யுனைடெட் ஃப்ரூ ஃப்ரூட்ஸ் கம்பெனி, அங்கே உள்ள டிரான்ஸ்போர்ட், அங்கே உள்ள ஹாஸ்பிட்டல்ஸ், எல்லா நிறுவனங்களையும் பெரிய பெரிய க பேங்குகளெல்லாம் எல்லாத்தையுமே நேஷனலைஸ் பண்ணிட்டார். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த அமெரிக்கன்ஸை வந்து ஒரு சிங்கிள் நைட்டில் வெளியே போயிருக்கன்ட்டார். இந்த நைட்டு, இன்னைக்கு ஒரு நைட்டு தான், நீங்கள் நைட்டு ஓடி போயிடணும், எல்லாரும் அமெரிக்காவுக்கு போயிடணும் அப்படின்ட்டார். அப்போ அந்த ஒரு பேங்க்கில் வந்து ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் ஆஃபீஸர், அங்கே கியூபாவில் இருந்து ஒரு பெரிய பேங்க்கில் ஒரு சின்ன வயசில் யங் அண்ட் எனர்ஜெட்டிக் ஆஃபீஸர் வந்து பேங்க் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறேன். அடுத்த நாளே அவனுக்கு வேலை இல்லாமல் போச்சு. இந்த கியூபா ஃபிடல் காஸ்ட்ரோவுடைய இந்த செயலால் அடுத்த நாள் வேலை இல்லாமல் அமெரிக்காவில் போய் இருக்கான். அவன் மனைவி, ஒரு பொண்ணு, ஒரு பிள்ளை இருக்குது. போய் அப்படியே சா சாதாரண நிலைமையில இருக்கான். போய் எல்லா இடத்துலையும் நான் இந்த மாதிரி அப்படின்னு வேலை கேட்குறான். நான் வந்து இந்த மாதிரி கியூபாவில் ஒரு பேங்க்கில் பெரிய ஆஃபீஸராக இருந்தேன் அப்படின்னு. பெரிய ஆஃபீஸர்னால் உங்களுக்கு எப்படி சார் நான் வேலை கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது சார், போங்க சார், நீங்கள் பேங்க் சம்மந்தமான ஏதாவது ஒரு வேலையை வாங்குங்க சார்ன்றாங்க. அப்படியே ஒவ்வொரு ஏரியாவாக போய் போய் கேட்குறாரு, யாருமே வேலை கொடுக்கல. இவர் பெரிய ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர்டாக வெளியே வந்திருக்காரு அப்படின்னு. அந்த சமயம் என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து தன்னுடைய வேலையை மறைச்சிட்டு ஒரு கடையில் போய் வேலை பார்க்குறாரு, வேலை கேட்குறாரு. அது என்ன கடை அப்படின்னா செருப்பு கடை. அந்த செருப்பு கடையில் சரி அப்படியா வேலைக்கு சேர்றீங்களா, வாங்க உங்களுக்கு ஒரு சம்பளம் தரோம், நாங்கள் இந்த வேலையை தான் பார்க்கணும்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, கடைகளுக்கு வர செருப்பை பூரா அடுக்கி வைக்கிற வேலை. செருப்பு கடைகளுக்கு வர செருப்பு வருதுல்ல காரை வண்டியில், அதெல்லாம் வாங்கி வச்சு அடுக்கி வைக்கணும், வரிசையாக அடுக்கி வைக்கணும். இதுதான் அவருடைய பேங்க்கில் பார்த்த வேலை. எப்படி இங்கே பியூனோட மட்டமான வேலை, அந்த வேலையை செய்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, வர்ற செருப்புகள் எல்லாம் எத்தனை செருப்பு வந்திருக்கு, எவ்வளோ ரேட்டுன்னு ஒவ்வொரு செருப்புகளையும் நீ குறித்து வைக்கணுன்றாங்க. அதையெல்லாம் கணக்கு எடுத்து குறிக்கிறார். இன்வென்ட்ரி மாதிரி இன்வென்ட்ரி ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுவோம் ஆஃபீஸ்ல எல்லாம், என்னென்ன ஜாமான் இருக்குது என்னென்ன இருக்குன்னு. அது மாதிரி அவர் அதை மெயின்டைன் பண்ணுறாரு.
அப்படி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு இவர் மேலே நம்பிக்கை வருது அந்த கடைக்கார கடைக்கார ஓனருக்கும் மற்ற ஸ்டாஃபுகளுக்கும், நல்லா இல்லையா, நல்லா ஒர்க் பண்ணுறாரியான்னு சொல்லிட்டு கடையில் வர வரவு செலவு பணத்தை எடுத்து கொண்டு போய் பக்கத்தில் உள்ள பேங்க்கில் போய் போடுங்கன்றார். இவர் கடையிலேருந்து வர பணத்தெல்லாம் பேங்க்கில் போய் போடுறாரு. அப்போ இவருக்கும் அந்த பேங்க்காரங்களுக்கும் அப்போ டச் வருது. இவர் பேங்க்கில் போய் சொல்கிறாரு, I am so and so, கியூபாவில் பெரிய அதிகாரியாக இருந்தேன். அப்போ அந்த பேங்க்காரங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்ன சார் இவ்வளோ பெரிய ஆள் நீங்கள் அப்படின்ட்டு எல்லா பேங்க்குக்கும் தொடர்பு வச்சுக்கிட்டு ஒரு பேங்க்கில் சாதாரண கிளார்க்காக நுழையிறார். ஒரு கொஞ்ச நாள் நுழைஞ்ச உடனே கொஞ்ச நாளில் இவருடைய எஃபிஷியன்சியில் அப்படியே கிளார்க்காக நுழைஞ்சவர் மேனேஜர் ஆகிட்டார். அப்புறம் மேனேஜர் ஆகிட்டான்னு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அந்த பே அந்த அமெரிக்காவில் உள்ள பேங்க்குகளுக்கே ஹெட் ஆகிட்டார். அது என்ன, எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, ஒரு மனிதன் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே அவன் மலைச்சிடக்கூடாது. வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு தோல்வி வரும், நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு வேலை போகும், நாளைக்கு இன்னொரு வேலை கிடைக்கும். There is always next time, இங்கிலீஷில் சொல்கிறாங்க, there is always next time, there is always an alternative. ஒரு வேலை இல்லைன்னா இன்னொன்று இருக்கியா, ஒரு பஸ்ஸு போயிருச்சா அடுத்த பஸ்ஸு, ஒரு காதல் போயிருச்சா அடுத்த புதிய வாழ்க்கை, ஒரு மனைவியா அடுத்த ஒரு வாழ்க்கை, அதை நோக்கி போகணுமே ஒழிய வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து தோல்வி அடைந்தவனாக சொல்லிக்கொண்டு நம்மளை நாமே அழித்துக்கிற கூடாது அப்படின்றாங்க. அதோடு சேர்ந்து நான் ஒரு இன்னொரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் நாற்பது பேர் அட்மிட் ஆகியிருக்காங்க. அந்த நாற்பது பேரில் இந்த அவங்களுக்கு எல்லாம் என்ன கம்ப்ளைண்ட்னா, நடக்க முடியல, ஓட முடியல, நடக்க முடியல, நிற்க முடியல. சில பேர் வீல் சேரில் நடக்கிறாங்க, சில பேர் வாக்கிங் ஸ்டிக்கை ஊண்டி நடக்கிறாங்க, சில பேர் சோகத்தை பிடிச்சிக்கிட்டே நடக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த காலில் ந நடக்க முடியாதவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய தீ விபத்தாயிருச்சு. தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லாரையும் காப்பாற்றுறாங்க. அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தர், ஐயோ அந்த ரூமில் ஒரு நாற்பது பேர் இருந்தாங்களே, ஃபிசிக்கலி சேலஞ்சு, நடக்க முடியல, ஓட முடியலன்னு அவங்க எங்கே போய் கதவை திறந்து பார்த்தா அந்த நாற்பது பேரில் ரெண்டு பேரை தவிர மிச்சம் முப்பத்தெட்டு பேர் ஓடி போயிட்டாங்க. எப்படி அவர்களால் ஓட முடிந்தது? ஏற்கனவே அவங்களுக்கு ஓடக்கூடிய அந்த உடலில் அந்த வலிமை இருக்குது, ஆனால் அந்த ஓடக்கூடிய தைரியம் இல்லை, தன்னம்பிக்கை இல்லை, மன எழுச்சி இல்லை. இப்போ தான் உயிரை காப்பாற்றணும் போது அவங்க ஓடிட்டாங்க. அதுதான் நான் சொல்கிறது அந்த தன்னம்பிக்கை. உங்களுக்கு பல கட்டாயமான சோதனை வரும், பயங்கரமான சோதனை வரும், மரணத்துக்கு கூட ஃபோன் பண்ணிப்பாங்க. ஆனால் நம்ம போயிடக்கூடாது, கொஞ்சம் தாக்கி பிடிச்சா போதும், பெரிய டாப்பில் வந்துடலாம். இன்னும் நிறைய விஷயங்களை சொல்கிறேன். இன்னும் ஒரு சின்ன விஷயத்த சொல்லி உங்களுக்கு முடிக்கிறேன். ஒரு பாலில் ரெண்டு தவளை விழுந்துருது. ஒரு பாலில் ரெண்டு தவளை. ஒரு தவளை நினைக்கிது, ஐயையோ போச்சு நம்ம உயிர் அப்படின்னு தவ பா தண்ணிக்கு அடி பாலுக்கு அடியில் போயிடுச்சு. இன்னொரு தவளை எப்படியாவது நம்ம உயிர் பிழைக்கணும் அப்படின்னு அந்த பால் அப்படியே அடிக்குது பாருங்க, தட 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 தடன்னு காலால் உதைக்குது. அப்படி உதைக்க உதைக்க என்ன ஆகுதுன்னா அந்த பால் வந்து அப்படியே கட்டிப்படுது. திரவமாக இருந்தது அப்படியே கட்டி திரவம். இந்த தா பயிர் பால் ஆடை மாதிரி வருது, அப்புறம் தயிர் மாதிரி ஆகுது. அழகாக அது மேலே ஏறி ஜம்ப் பண்ணி அந்த தவளை உட்கார்ந்து கொண்டது. தன்னம்பிக்கை அந்த தவளையை காப்பாற்றியது. இதுதான் உங்களுக்கும் எனக்கும் சொல்கிறேன், நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இந்த பேச்சு இந்த தொடர் மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு வந்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.